அல்லது சகரியாவை நீங்க பாத்தீங்கன்னா, சகரியாவை குறித்து ஆறு ஏழு வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் குற்றமற்றவர்களாய் நடந்தார்கள், தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குற்றமற்றவர்களாய் நடந்தார்கள், தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள். அப்படி இருந்தும் ஏழாவது வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? எலிசபெத்து மலடியாய் இருந்தாள், அவளுக்கு பிள்ளை இல்லாதிருந்தது, இருவரும் வயது சென்றவர்களாய் இருந்தார்கள். அப்ப ஒரு காரியம் தெளிவாய் நமக்கு தெரிகிறது. என்ன தெளிவாய் தெரிகிறது? நன்மை பெற்றவர்கள் நல்லவர்கள் என்றும் நன்மை பெறாதவர்கள் நல்லவர்கள் அல்ல என்கிற பார்வை நமக்குள்ளே இருக்கக்கூடாது என வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. உங்க வாழ்க்கையில ஏன் இன்னும் ஒழுங்கா நடக்கல? ஒழுங்கா ஜெபம் பண்ணியிருந்தா நடந்திருக்கும். இவங்களுக்கு எப்படியும் நடந்துட்டு. பைபிள் வந்து இந்த பார்வைக்கு எதிரானது. யாருக்கெல்லாம் நன்மை நடந்துச்சோ அவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க, யாருக்கெல்லாம் நடக்கலையோ அவங்கெல்லாம் ரொம்ப கெட்டவங்க. பொதுவாக இந்த பார்வை தானங்க. ஒரு பிறவி குருடன் பிறக் குருடனா பிறக்கிறான். இவன் இப்படி பிறந்தது யார் செய்த பாவம் கேட்கிறாங்க. அந்த கேள்வி எவ்வளவு பெரிய ஒரு, இவன் செய்த, இவன் பெற்றோர் செய்த பாவமான்னு கேட்டா கூட ஒரு நியாயம் இருக்கு அதுல. ஆனா கேக்குறாங்க இவன் செய்த பாவம். அவன் என்ன பாவம் பண்ணான்? வயிற்றுல இருந்து படமா பார்த்துட்டு இருந்தான், என்ன பாவம் பண்ணா அவன்? இவன் செய்த பாவமா? அதுவும் கேட்கறது யாரு? ஆண்டவருக்காக எல்லாத்தையும் விட்டு வந்தவங்க. நம்ம ஆண்டவருக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வருவோம். ஆனா இந்த வாய் இருக்கு தெரியுமா? அதான் எங்க அப்பா ஒரு மீட்டிங்ல ஒரு மெசேஜ் சொன்னாங்க, ஞானஸ்நானம் எடுத்ததுக்கு அப்புறம் சிலருக்கு பேச்சு மாறாததுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவங்க வாயை மூடிட்டு எடுக்கிறாங்க. எல்லா இடத்துலயும் தண்ணி படுது, நாக்குல மட்டும் தண்ணி படல. இவங்க நல்லவங்க. அதனாலதான் எலிசபெத் என்ன சொல்றாங்க பாருங்க, இருபத்தி நாலாவது வசனத்துல, ஜனங்களுக்குள்ள எனக்கு உண்டாயிருந்த நிந்தையை நீக்கும்படியாக. அப்ப நிந்திக்கப்பட்டிருக்கிறாங்க, தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்கள், ரொம்ப நல்லவங்க, நிந்திக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனாலும் ஜனங்களுடைய பார்வை, யோபு நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல யோபுவின் நண்பர்கள் வந்து யோபுவை குறித்து என்ன சொல்றாங்க அங்க? குற்றமில்லாமல் அழிந்தவன் உண்டோ?
சன்மார்க்கர் அதம் பண்ணப்பட்டது எப்போ? இதை நினைத்து பாரு. அதாவது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு, ஏதாவது தப்பு பண்ணிருப்ப, ஏதாவது தப்பு பண்ணிருப்ப. கர்த்தர் என்ன சொன்னார் யோபுவை சோதித்ததை குறித்து? யோபு இரண்டாவது அதிகாரத்தில் மூன்றாவது வசனத்துல கர்த்தர் என்ன சொன்னார்? முகாந்திரம் இல்லாமல் அவனை நிர்மூலமாக்கும்படி நீ என்னை ஏவின போதும். ஒரு ரீசன் கிடையாது. பரலோக சமூகத்திலே பேசப்படுகிறது யோபு சோதிக்கப்படுகிறதுக்கு ரீசனே கிடையாது. ஆனா அவர் விட்டாலும் நம்ம விட மாட்டோம். சிலர் சொல்லுவாங்க, ஆண்டவரே மன்னித்தாலும் நான் மன்னிக்க மாட்டேன். ஆமென். எதற்காக இந்த வார்த்தையை சொல்லுகிறேன் தெரியுமா? பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த பார்வை நமக்குள்ளே வந்து விடவே கூடாது. இவங்க வாழ்க்கையில இன்னும் ஒண்ணு நடக்கலையே, இவங்களுக்கு இன்னொரு வழி, அது அவங்களுக்கு ஆண்டவருக்கு இடையே உள்ளது. நம்ம என்ன செய்யலாம்னா, உங்களுக்காக நாங்க ஜெபம் பண்றோம், அல்லது இந்த வசனத்தை வச்சு நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க. இப்படி அவர்களை விசுவாசத்துக்கு நேராய் நடத்துவதற்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை செய்யணும். ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். டவுன் ஆக்கிரவே கூடாது. ஆமென், ஹல்லேலூயா.